இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு குழந்தை கிடையாது. குழந்தை இல்லை என்றவுடன் அல்லாஹ்விடத்திலே கையேந்துகின்றார்கள். நம்முடைய சமுதாயத்திலும் குழந்தை இல்லாட்டி அல்லாஹ்விடத்திலே கையேந்துவார்கள். எப்படி எல்லாம் கேட்பாங்க, யா அல்லாஹ் எனக்கு ஒரு குழந்தை இல்லை. இந்த குழந்தை இல்லைங்கிற பிரச்சனையை விட ஊரிலே மக்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாது. பார்க்குறவங்கெல்லாம் கேட்பாங்க. மார்க்கெட்டுக்கு போக முடியாது, ஒரு கடத்தெருவுக்கு போக முடியாது, ஒரு கல்யாணத்துக்கு போக முடியாது. பார்க்குறவங்களாம் என்ன கேட்பாங்க, என்னம்மா சும்மா தான் இருக்கியா, எதுவும் வயிற்றுல புழுப்பூச்சி இல்லையா? புழுப்பூச்சி எல்லாருடைய வயிற்றுலையும் இருக்குது. அவங்க அதை இலக்கியமாக கேட்குறாங்க. குழந்தை இல்லையா என்ற கேள்வி. குழந்தை இல்லை என்ற பிரச்சனையை விட இந்த சமுதாய மக்களுக்கு பதில் சொல்கிறது தான் பெரிய பிரச்சனை. அப்போ என்ன செய்வாங்க, அல்லாட்ட அல்லாஹ் ஒரு குழந்தையை கொடு, இந்த ஊர் மக்களுடைய வாயை அடைக்கிற மாதிரி நல்ல ஒரு லட்டு மாதிரி ஒரு பிள்ளை, மூக்கு இருக்க வேண்டும், முழி இருக்க வேண்டும், தலையில ரெண்டு சுழி இருக்க வேண்டும் என்றெல்லாம் அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள். கேட்டு போகட்டும், ஒன்றும் தப்பு கிடையாது. அவர்கள் விரும்பியவாறு கேட்கலாம். யாராவது மார்க்க விஷயத்தோடு சேர்த்து கேட்பார்களா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தை கிடையாது. அவங்க எந்த வார்த்தையிலே கேட்குறாங்கன்னா ரப்பி ஹபிலி மின சாலிகின்கிறாங்க. யாரெல்லாம் எனக்கு சாலிகான குழந்தையை கொடு. இந்த சாலிகு என்ற வார்த்தைக்குள்ளே எல்லாமே அடங்கி போய் விடுகின்றது. இரையச்சம், ஏகத்துவம், நற்பண்புகள், ஒழுக்க மாண்புகள் என்று எல்லா விஷயங்களுமே இந்த சாலிகின்ற வார்த்தைக்குள்ளே அடக்கம். அந்த குழந்தை பிறக்கவே இல்லை, துவா செய்கிறாங்க. நம்ம எப்படி இருக்கின்றோம்? பிறந்த பிள்ளைகளுக்காக கூட துவா செய்வது கிடையாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு குழந்தை இல்லை. குழந்தையை கேட்கக்கூடிய நேரத்திலேயே எனக்கு சாலிகான குழந்தையை கொடுன்னு கேட்குறாங்க பாருங்க.